அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாக்கியம் நிறைந்த உம்மத்திலே நம்மை எல்லாம் பிறக்க செய்தானே. அத்தகைய அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். சங்கை பொருந்திய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா திருக்குர்ஆனிலே கூறுகிறான், ஃபமன் ஷஹித மின்கும் ஷஹ்ர ஃபல்யசும்ஹு. எவரொருவர் சங்கை பொருந்திய இந்த ரமலானுடைய மாதத்தை அடைந்தாரோ அப்படிப்பட்டவர் அந்த ரமலானுடைய மாதத்தில் நோன்பு வைக்கட்டும் என்று அல்லாஹு தஆலா ஏவுகிறான். பொதுவாகவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு விஷயத்தை நாம் செய்கிறோம் என்று சொன்னால் அந்த செயலுடைய சட்ட திட்டங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். உதாரணமாக தொழுகையை நாம் தொழுகிறோம் என்று சொன்னால் எப்படி நாம் தொழுக வேண்டும், எந்த முறையில் நாம் தொழுக வேண்டும், ஏதாவது எந்த தவறை செய்தால் அந்த தொழுகை என்பது முறிந்துவிடும், எந்த தவறை செய்தால் அந்த தொழுகை என்பது கூடாமல் அல்லாஹ் தாலாவிடம் கூடாமல் ஆகிவிடும் என்கிற சட்ட திட்டங்கள் எல்லாம் தெரிந்தால்தான் அந்த அமல் என்பது சரியான முறையில் ஏற்றுக்கொள்ளப்படும். அந்த முறையில் நாம் பார்த்தோம் என்று சொன்னால் அல்லாஹு தாலா நீங்கள் நோன்பு வையுங்கள் ரமலானுடைய மாதத்தில் என்று அல்லாஹ் தாலா கட்டளையிட்டிருக்கிறான். அந்த வகையில் நாம் ரமலானுடைய மாதத்தையும் அடைந்திருக்கிறோம். ரமலானுடைய மாதத்தை அடைந்து அதில் உள்ள நோன்பையும் நாம் வைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த சட்டம் திட்டங்கள் தெரியாமல் நாம் நோன்பு வைத்து ஏதாவது செயலை, நோன்பை முறிக்கக்கூடிய செயலை செய்தோம் என்று சொன்னால் நாம் நோன்பு வைத்ததற்கு ஒரு அடையாளமே இல்லாமல் போய்விடும். அதனால் நோன்புடைய சட்ட திட்டங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாகவே நோன்பு என்று சொன்னால் நான்கு விதமாக உலமாக்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். நோன்பு யார் யாரின் மீது கடமை? முதலாவது, நோன்பு யார் யாரின் மீது கடமையாக்கப்பட்டுள்ளது. இரண்டாவது, நோன்பு யார் யாரின் மீது கடமையாக்கப்படவில்லை. மூன்றாவது, எந்தெந்த காரியங்கள் எல்லாம் நோன்பை முறிக்கும். நான்காவது, எந்தெந்த காரியங்கள் எல்லாம் நோன்பை முறிக்காது என்று ஃபிக்ஹுடைய உலமாக்கள் நமக்கு நான்கு விதமாக பிரித்து சொல்கிறார்கள். அதில் முதலாவதாக நாம் பார்த்தோம் என்று சொன்னால், யார் யாருக்கெல்லாம் நோன்பு என்பது கடமை என்று சொன்னால், நோன்பு வைக்கக்கூடிய நபர் முஸ்லிமான நபராக இருக்க வேண்டும். இஸ்லாத்தை ஏற்று முஸ்லிமான நபராக இருந்தால் மட்டும்தான் அவருடைய அவருக்கு நோன்பு என்பது கடமையாக்கப்படும். அவர் காஃபிராக இருந்தார் என்று சொன்னால் அவர் மீது நோன்பு என்பது கடமையாக்கப்படாது.
இரண்டாவது சொன்னார்கள், முஸ்லீமாக இருந்தால் மட்டும் போதுமா, அந்த மனிதன் நோன்பு வைத்து விடலாமா என்று சொன்னால் அதுவும் இல்லை. அந்த முஸ்லீமாக இருக்கக்கூடிய நபர் பாலிகானவராக, அதாவது வயதிற்கு வந்தவராக இருக்க வேண்டும். ஆணாக இருந்தாலும் சரியே, பெண்ணாக இருந்தாலும் சரியே, அந்த இரண் இருவருமே பாலிகானவராக, வயதிற்கு வந்தவராக இருக்க வேண்டும். அவர் வயதிற்கு வந்தவராக இருந்தால் மட்டும்தான் அவர்களுக்கு நோன்பு என்பது கடமை என்று உலமாக்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். சரி, அவர் முஸ்லீமாக இருக்கிறார், பருவ வயதை அடைந்தும் இருக்கிறார், அது மட்டும் போதுமா என்று சொன்னால் அதுவும் கிடையாது. அவர் அறிவுள்ளவர்களாக இருக்க வேண்டும், புத்தி கூர்மையானவராக இருக்க வேண்டும். அந்த மனிதர் முஸ்லீமாக இருக்கக்கூடிய மனிதர், பருவ வயதை அடைந்திருக்கக்கூடிய மனிதர் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அறிவுள்ளவர்களாக இருந்தால் மட்டும்தான் அந்த மனிதருக்கு நோன்பு என்பது கடமையாக்கப்படும் என்று உலமாக்கள் சொல்கிறார்கள். சரி, முஸ்லீமாக இருக்கிறார், பருவ வயதையும் அடைந்திருக்கிறார், அறிவுள்ளவர்களாகவும் இருக்கிறார், இந்த மூன்றும் மூன்றத்தை வைத்தும் நோன்பு என்பது கடமையாக்கப்படுமா என்று சொன்னால் நான்காவது ஒரு விஷயத்தை சொல்கிறார்கள். நோன்பு நோற்பதற்கு அந்த மனிதர் சக்தி பெற்றவராக இருக்க வேண்டும். இந்த நோன்பை நாம் முழுமையாக வைத்து விடுவேன் என்கிற நீயத் இருக்க வேண்டும். இடையில் நாம் அந்த நோன்பை முறித்து விட்டோம் என்று சொன்னால் அந்த நோன்பிற்கு நம்ம எந்த எந்த ஒரு கூலியும் கிடைக்காது. அதனால் தான் இமாம்கள் நமக்கு கூறுகிறார்கள், நோன்பு நோற்பதற்கு சக்தி இருக்கு இருக்கிறதா என்று அவனை அவர்களை நாம் பார்க்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த மனிதருக்கு நோன்பு என்பது கடமையாகும் என்று உலமாக்கள் நமக்கு கூறுகிறார்கள். ஆகவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நோன்பை நாம் வைக்கிறோம், அதன் சட்டங்களை நாம் தெரிந்து அந்த நோன்பை வைத்தோம் என்று சொன்னால் எந்த காரியங்களை இந்த காரியங்கள் இந்த நோன்பை முறிக்கிறது, இந்த காரியங்கள் நோன்பை முறிக்காமல் இருக்கிறது என்று நாம் தெரிந்து நோன்பை வைத்தோம் என்று சொன்னால் அதனுடைய அமல்களுடைய முழுமையான கூலியை நாம் பெறுவோம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆகவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எதை கேட்டோமோ அதன் பிரகாரம் வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.